ஆறு அறிவு எதற்கு? ஓரறிவு, ஈரறிவு, ஐந்தறிவு உள்ள விலங்குகள் எதை நமக்கான உணவு, எப்படி நாம் வாழ வேண்டும் என்று ஆசிரியன் இல்லாமல், இது போன்ற கூட்டங்கள் இல்லாமல் ஆகச் சிறந்த நிலையில் வாழ்கின்ற பொழுது சோறு திங்க தெரியல. ஒரு மாடுக்கு சோறு திங்க தெரியுது, ஆடுக்கு சோறு திங்க தெரியுது, மறந்தும் பசிக்காக அது அரளி செடியை மேய்வதில்லை. நாம் அரளி போன்ற உணவுகளையே மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப சுவையா இருக்குன்னு வேற சொல்லிக்கிட்டும் தெரிகிறோம். நீங்கள் ஆழமான நல வளத்துடன் வாழ்வதற்கான துரித உணவு கனிகளும் காய்களும். வேகமாக மிக விரைவாக செத்து மடிய வேண்டும் என்றால் அதற்கான துரித உணவு தான் நீங்க நினைக்கக்கூடியது. இப்படி நம்ம முன்னோர்கள் எல்லாருமே நம்ம பாட்டிமார்கள் தான், தாத்தாமார்கள் தான். அவர்கள் சொன்னது எதையுமே நம்ம கேட்கல. நவீன மருத்துவத்துல உங்க வீட்டு பிள்ளை என் வீட்டு பிள்ளையா மருத்துவரா அலோபதிஸ்டா இருந்தா கூட அவங்க சொல்றத அப்படியே வேத வாக்கா எடுத்துக்கிறோம். சக்கரை வியாதி வந்துருச்சு, இன்னுமே அரிசியை திங்காத.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இப்ப கரண்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 2 மாசத்துக்கு முன்னால் ரிலீஸ் பண்ணதை சொல்றேன். Indian Council of Agricultural Research ICAR 2 மாசத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒரு மனிதன், அது வடக்கோ தெற்கோ அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை, ஒரு மனிதன் தனது ஒரு நாள் பொழுதிற்கு தேவையான ஆற்றல் எனர்ஜிக்காக உண்ணுகின்ற உணவில் 50% அவனுக்கு ஆற்றல் தருகின்ற உணவாக அரிசியும் கோதுமையும் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அரிசியும் கோதுமையும். நம்ம கோதுமை சாப்பிட்றது இல்ல, அரிசி கோதுமை அவங்க சாப்பிட்றாங்க, அவன் அரிசி சாப்பிட்றது இல்ல. ஆனா துரதிர்ஷ்டம், அதையே பொழுதுனைக்கு இங்க வச்சுட்டு காலையிலேயே பரோட்டா பூரின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். துரதிர்ஷ்டம். Be aware, be aware. 50% உங்களுக்கு ஆற்றல் தருகின்ற அரிசியும் கோதுமையுமான பேர் உணவு, யோக்கியமான நல் உணவு. அந்த அரிசியில எவ்வளவு உங்களுக்கு வைட்டமின்ஸ், மினரல் சால்ட்னு சொல்லக்கூடிய தாது உப்பு, இன்னும் ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கணுமோ அதில் 45% இழந்து விட்டது. இது ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துக்கங்க. சார் நான் கருப்பு கவுனி தான் சார் சாப்பிட்றேன். பிரயோஜனமே கிடையாது, பிரயோஜனமே கிடையாது. நான் தெளிவாக பதிவு பண்ண முடியும். ஏன் சார் இப்படி சொல்லிட்டீங்க? நான் அதை தான் 300 ரூபான்னு சொல்றாங்களேன்னு வாங்கி வாங்கி தின்னுகிட்டு இருக்கேன்.
அந்த கருப்பு கவுனியில் என்ன இருக்க வேண்டுமோ அந்த ஊட்டமும் அந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் சொல்லக்கூடியதே அதில் இல்லை. காரணம் ரெண்டு. ஒன்னு, உங்கள் மண் வளம் இழந்து விட்டது, மண்ணில் இருக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் இல்லை. ரெண்டாவது, அந்த தாவரம் அந்த தானியம் எந்த மண்ணிற்கான தாயகமோ அதில் விளைந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பலனை எதிர்பார்த்தீர்களோ அது கிடைக்கும். கருப்பு கவுனியின் தாயகம் எது? உலகமே ஒண்ணுன்னு நினைப்போம் ஜெய கிருஷ்ணமூர்த்தி சித்தாந்தத்துல, அது வேற. கருப்பு கவுனி என்பது பர்மா போன்ற இடத்தின் தாயகம். அது எங்கெல்லாம் உணவாக உண்ணப்பட்டது? சைனா போன்ற இடம், பர்மா மற்றும் அந்த பகுதியை சார்ந்த இடத்துக்காக தனக்கான புவிசார் குறியீடு கொண்ட தாவரங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து உண்கின்ற பொழுது அது விளைந்த மண் வளமான மண்ணாக இருக்குமே ஆனால் நலமும் வளமும் நிச்சயம் சத்தியம். இப்ப கூட தனது ஆயாசத்தை, கவலையை, சமூகத்தின்பால் இருக்கின்ற கவலையை நம்ம ரவிக்கு என்று சொன்னார். நிறைய பாரம்பரிய அரிசிகள் ரசாயன உரங்களை போட்டு விளைவிச்சு அதிக விலைக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க யா, கவலையா இருக்குன்னாரு. அதை விட்டுருங்க, அதுக்குதான் இது போற கூட்டங்கள்னு சொன்னேன். இன்னைக்கு நேத்து இல்ல, திருமூலர் காலத்திலேயே தவறு இருந்திருக்குங்கிறதுக்கு அவர் பாட்டுல சொல்லியிருக்காரு. வள்ளுவர் காலத்திலேயே தவறு நடந்திருக்குங்கிறத அவர் உணர்ந்து தானே பிறன்மனை நோக்கா பேராண்மை அறனொன்று ஆன்ற ஒழுக்குன்னு பாடியிருக்கார். அன்னைக்கே தவறு நடந்திருக்கு, அது இன்றைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. நம்ம அதை பத்தி கவலைப்பட வேணாம். நாம் செய்கின்ற வேலையை தெளிவாக செய்வோம். நீங்கள் எல்லா தாய்மார்களும் இன்னைக்கு என் சகோதர பிள்ளைகளும் சமைக்க ஆரம்பிப்பீங்க. பழைய காலத்துல எங்க காலத்துல பெண்கள் சமைச்சாங்க, இப்ப ஆண்களும் சமைக்கிறாங்க நிறைய வீடுகள்ல நான் பாக்குறேன். நீங்கள் சமைக்கின்ற உணவு உங்கள் குடும்பத்தை நலப்படுத்துமா அல்லது பலவீனப்படுத்துமாங்கிறத புரிந்து சமையுங்கள். நீங்க என்ன வேணா சாப்பிடுங்க. நீங்க கொத்து பரோட்டா சாப்பிடுங்க, பரோட்டா சாப்பிடுங்க, மோனோசோடியம் குளூட்டமேட் சாப்பிடுங்க, அஸ்பார்டம் சாப்பிடுங்க, HCF சாப்பிடுங்க, HEX 293 சாப்பிடுங்க, எதை வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள். கூடுதலாக ஒரு பூச்சிக்கொல்லியை வேணாலும் குடிங்க. அதை புரிந்து செய்யுங்கள்ங்கிற. புரியாம செஞ்சுட்டு ஐயா இப்படி மாட்டிக்கிட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்குதான் இந்த கூட்டம். நீங்கள் எடுக்கின்ற பொழுதே அதில் விழிப்புணர்வோட இருங்க.
மண் வளம் என்பது மிக மிக சரிந்த நிலையில் இருக்கின்றதனால் அந்த மண்ணிலிருந்து வளரக்கூடிய பயிர்களுக்கும் அந்த வளம் கிடைக்கல. உதாரணத்துக்கு ஒரு 2-3 சொல்றேன். ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் சொல்லக்கூடியது, மைக்ரோபியல் லோடுன்னு சொல்றது, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்றது, ஊட்டச்சத்துக்கள், Phosphorus, calcium, iron, zinc. என்ன கெமிஸ்ட்ரி கிளாஸ் எடுக்கிறது மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. It is not a chemistry class, it's a kitchen class. அடுக்களை பயிற்சி. இந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து நீங்க சாப்பிடுற சாப்பாட்டு ஒவ்வொரு பொருள்லையும் இருக்கு. அபண்டன்டா இருக்கு, அபண்டன்டா இருக்கு. எவ்வளவு இருக்கு? நிரம்பி வழியுது. வானுலகு நீர் தரும் மேல்மண் மீது மரங்கள் வகை வகையாய் நெற்கள் புற்கள் மலிந்திருக்கும் என்றோன்னு பாரதி பாடுறான். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏகப்பட்ட டைவர்சிட்டி. பிரியா இங்க உட்கார்ந்துருக்கு. இந்த பிள்ளை ஆகச்சிறந்த இந்த சமூகத்திற்கு அவசியமான பணியை செய்யற பிள்ளை அது. வேலூர்ல வந்து காய்கறி மாநாடு நடத்தின பிரியா அந்த கேமரா உட்கார்ந்துருக்காரு, கேமரா கண்ணோட ராஜசேகர் உட்கார்ந்துருக்காரு. இன்னும் ஒரு மொத்தம் 7 பிள்ளைகளா 9 பிள்ளைகளா? நீங்க 11 ஆயிட்டீங்க, குடும்பம் பெருசுது. இந்த 11 பிள்ளைகளுடைய செயலை இங்கிருந்து எங்கெங்கேயோ நம்ம வந்து வேண்டிக்கிட்டு போறோம்ல. நண்பர்களே, வேலூருக்கு வேண்டிக்கிட்டு நீங்க போயிருந்திருக்கணும். வேலூருக்கு வேண்டிக்கிட்டு நீங்க போயிருந்திருக்கணும். தவற விட்டுட்டீங்க, கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு வருடமும் மகா சிவராத்திரி வரும், அது போல அடுத்த வருஷமும் வரும். அப்பயாச்சும் வேண்டிக்கிட்டு போங்க. அங்க போனீங்கன்னா அவ்வளவு விஷயம் இருக்கு. என்னைக்கு வரமாட்டாங்களோ அன்னைக்கு வைங்க. சனிக்கிழமையில வைக்காதீங்க. ஈஸியான நாட்கள்ல, கஷ்டமான நாட்கள்ல தான் நீங்க இருக்கணும். உங்களுக்காக நீங்க போறீங்க. இதுல நான் பிள்ளைக்கு லீவ் இருக்காதுன்னா லீவு போடுங்க. உட்காருங்க, உட்காருங்க. நலமா இருக்கீங்கல்ல? சில விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் கிடையாது. நான் அதுல தெளிவா தான் இருக்கேன். அவரு ரஃபி வந்து ரொம்ப இறக்க மனசு உள்ள பையன். அவங்க வர்றது மாதிரி லீவு நாளா பார்த்து வைக்கலாங்க ஐயா, அவங்க வராத நாள்ல பார்த்து வைங்க அப்படின்னு. அன்னைக்கு யார் வர்றாங்களோ அவங்க தான் அவங்கள பாதுகாத்துறதுக்கு போராடுறவங்க. சில விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நியூட்ரிட்டிவ் வேல்யூஸ் குறையிறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஜிங்க்னு ஒண்ணு சொல்றேன் இல்லையா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய நிலங்கள்ல ஜிங்க்கும் அயனும் டிஃபிஷியன்சி நிறைய இருக்குங்கிறத டாக்குமெண்ட் பண்ணிட்டாங்க. அயன் டிஃபிஷியன்சி இருக்கு, ஜிங்க் டிஃபிஷியன்சி இருக்கு, கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கு, பாஸ்பரஸ் டிஃபிஷியன்சி இருக்கு, சிலிக்கான் டிஃபிஷியன்சி இருக்கு. இப்படி ஒரு பட்டியல் இருக்கு. என்ன சார் இதெல்லாம் இவ்வளவு விஷயம்லாம் சொன்னா நான் எங்க சிலிக்கானை போய் எங்க தேடி பிடிக்கிறது? இப்படியெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வரும். ரொம்ப எளிமை, எளிமை, எளிமை. வேளாண்மை செய்வது மிக எளிமை, உணவை சமைப்பது மிக எளிமை, உணவை மின்பது அதைவிட எளிமையானது. அதை கடினமாக மாற்றி இருப்பது நமது அறிவு. அதை கடினமாக மாற்றி இருப்பது நமது அறிவு என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். என்ன நம்ம பாட்டம் பூட்டம்லாம் அந்த காலத்துல ரொம்ப அப்படியே டெக்னிக்கலா பெரிய வேலை பார்த்தானா ஒண்ணுமே இல்லை, ஆனந்தமா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு அந்த ஆனந்தம் இல்ல, அறிவு நிறைய வந்துருச்சு நமக்கு. வள்ளுவன் சொல்றான், அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன் நோய் போல் போற்றார் கடைன்னு சொல்றானே, இதை விட என்ன வேணும்? அறிவு உங்களுக்கு பிரயோஜனப்படாது, அறிவு அனர்த்தத்தை தான் கொடுக்கும். இந்த ஊட்டச்சத்து குறைந்திருக்கு, ஜிங்க் குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க சாப்பிடுற அரிசி அது எதுவாக இருக்கட்டும், வெரைட்டி ரைஸா இருக்கட்டும், ஹைபிரிட்ஸா இருக்கட்டும், அல்லது பாரம்பரிய நெல்லா கூட இருக்கட்டும், அதுல ஜிங்க் கம்மியா இருந்துச்சுன்னா என்னென்ன வரும்? உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் குறைஞ்சிடும், நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைந்து விடும். நான் சொல்றது எல்லாமே சயின்டிபிக் டாக்குமெண்ட்ஸ் தான். ரெண்டாவது, நரம்பு சார்ந்த அனைத்து நோயும் வரும். பார்க்கின்சனா இருக்கட்டும், அப்படியே நடுக்கும் லேசா, எழுத முடியாது, பக்கவாதம், முகவாதம், இப்படி எது வேணா சொல்லலாம். அதுல நிறைய டைவர்சிட்டி இருக்கு, வியாதியிலையும் டைவர்சிட்டி இருக்கு. பிரியா வச்சிருக்க காய்கறி மாதிரி தக்காளியில எத்தனைமா? 500? இந்த வாட்டி வச்சது 106 தக்காளி வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற சகோதரிகள் எத்தனை தக்காளி எடுத்து ரசம் வச்சிருப்பீங்கன்னு தெரியாது. ஒத்தே தக்காளி, அது கேட்டா பிரிச்சிருக்கோம். அதை இன்னைக்கு மார்க்கெட்ல எப்படி வித்துக்கிட்டு இருக்கான் தெரியுமா? நாட்டு தக்காளி, நாட்டு தக்காளிமா. இந்த நாட்டுன்னு சொன்னோடனே நமக்கு வந்து ஒரு கவர்ச்சி அங்க வந்துருது. அது நாட்டு தக்காளி எல்லாம் கிடையாது. நாட்டு தக்காளிய பழத்தை இவ்வளவு உங்க உயரத்துக்கு கையில தூக்கி கீழே போட்டீங்கன்னா செதறணும். இது மருத்துவமனையில மேச்சுவரியில பிரேத அறையில டெட் பாடி மிதந்துகிட்டு இருக்கு பாருங்க, ஃபார்மலின்ல, அது மாதிரி ரசத்துல மிதந்துகிட்டு இருக்கு கசியாம. இது நாட்டு தக்காளி. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் ஒன் டே கேம்ப்ல இருந்தா நான் உங்களோட மேடையில இல்லாம கீழே உட்காந்துட்டு ரவுண்டா உட்காந்துட்டு பேசலாம். எனக்கு நேரம் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறதுக்கு இருக்காது. அப்போ கொஞ்சம் யோசிக்காம நான் அதிகமா பேசிட்டேன்னா பேச்சை நிறுத்துங்கய்யான்னு ஒரு பேப்பர் எனக்கு கொடுத்துருங்க.
ஏன்னா ஐயாட்ட எப்படி சொல்றதுன்னு அவர் நின்னுகிட்டே இருந்தாருன்னா கஷ்டம். எந்த இடத்துல நம்ம நிறுத்துறோமோ அந்த இடத்துல தான் ஒரு விஷயத்தை பேசினாலும் அதை முழுமையா பேசிட்டு நிக்கிறேன். அடுத்த விஷயத்தை பிறகு பேசுவோம். எல்லாத்தையும் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா தொடச்சிட்டு போக வேண்டிய வேலை அவசியம் நமக்கு கிடையாது. ஜிங்க் உங்களுடைய மண்ணுல கம்மியா இருந்தா அங்க விளையிற நெல்லிலையும் ஜிங்க் கம்மியா இருக்கும். அந்த ஜிங்க் இல்லைன்னா உங்க இம்யூன் சிஸ்டம் போயிடும். அடுத்ததாக நரம்பு சார்ந்த அனைத்து நோயும் வரும். மூன்றாவதாக இனப்பெருக்கம் நடக்காது, ரீப்ரொடக்ஷன் நடக்காது. இன்னைக்கு எவ்வளவு பிள்ளைகள் நம்ம பிள்ளைகள் வந்து குழந்தை பேரு இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு என்ன காரணம்? ஜிங்க் டிபிசியன்சி நண்பர்களே. அந்த ஜிங்க் டிபிசியன்சி மண்ணுல இருந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்காது. அது என் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் உங்க வீட்டு பிள்ளையா இருந்தாலும் கல்யாணத்தை நம்ம பண்ணி வைக்கலாம், குழந்தை பிறக்காது. என்ன காரணம்? ஜிங்க் இல்ல. ஏன் பயிர்ல ஜிங்க் இல்ல? மண்ணுல ஜிங்க் இல்ல. ஏன் மண்ணுல ஜிங்க் இல்ல? மண்ணை வளப்படுத்த இவனுக்கு தெரியல. எவ்வளவு எளிமையான ஒரு விஷயம். அதே மாதிரி இரும்பு சத்து கம்மியா இருக்கு. நீங்க எதை சாப்பிட்டாலும் உடனே நம்ம என்ன சொல்றோம்? மேற்கு மாவட்டங்கள்ல இருக்கிறது போல முருங்கை சாகுபடி நிறைய இருக்குல்ல அங்கெல்லாம். நம்ம வீட்டுல கொல்லையில தெருவுல 1 2 எல்லார் வீட்லயும் இருக்கும். ரத்த குறைபாடுன்னு ஒண்ணு என்ன சாப்பிட சொல்லுவாங்க? என்ன கீரை? முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை உங்க கொல்லையில பறிச்சு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. அந்த முருங்கை தோட்டங்களை பண்ணையா வச்சு விவசாயம் பண்றாங்கல்ல விவசாயிகள், அதுக்கு கொடுக்கக்கூடிய உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் போன்ற விஷயங்களை பயன்படுத்தி அந்த மண்ணில் இரும்பு சத்து இல்லாததனால் அந்த கீரையிலே என்ன இல்லை? இரும்பு சத்து இல்லை. நம்ம என்னத்தை வாங்கி சாப்பிடுறோம்? டாக்டர் சொல்லிட்டாரு. நண்பர்களே, சில வார்த்தைகளை நான் உங்களிடம் பதிவு பண்ணாமல் இருக்க முடியவில்லை, வருத்தமாக இருந்தாலும். ஒரு ஆண் பெண்ணுடன் சேர்ந்து வாழ்வதற்கு பேர்தான் இல்லறம். ஒரு பெண் ஆணுடன் சேர்ந்து வாழ்வதற்கு பெயர்தான் இல்லறம். அதற்காக ஒரு பையனை என் பெண்ணுக்கோ அல்லது என் பையனுக்கோ பிணவரையில் போய் தேடி ஒரு நபரை அழைத்து வந்தால் அவருடன் குடும்பம் நடத்த முடியுமா? நான் சொன்னது உங்களுக்கு சரியாக புரியவில்லை என்று நினைக்கின்றேன் நண்பர்களே. நம்ம வீட்டு பிள்ளைக்கு பிணவரையில் இருக்கின்ற ஒரு பிள்ளையை டெட் பாடியா மார்ச்சுவரியில வச்சிருக்காங்க இல்லையா, அதுல ஒண்ணு எடுத்துட்டு வந்து அழைச்சிட்டு வந்து ரெண்டுக்கும் கல்யாணம் பண்ணா விளங்குமா? அதுபோல உயிரற்ற ஊட்டமற்ற ஒரு பொருளை இது நம்மை பாதுகாக்கும் என்று சாப்பிடுவது உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன் தராது. கூடுதலாக உங்கள் உடலை மேலும் சிரமப்படுத்தும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இயற்கை விவசாயம் என்பது விளையாட்டல்ல. ஒரு இராணுவத்தை விட உயர்ந்த செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு இராணுவத்தை விட. ஒரு இராணுவம் பலமாக இல்லை என்றால் ஒரு தேசம் இன்னொரு தேசத்திற்கு வேண்டுமானால் கட்டுப்படலாம், ஆனால் வாழ முடியும்.
ஒரு இயற்கை உழவாண்மை இல்லை என்றால் ஒட்டுமொத்த உலகமே சரிந்துவிடும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் பதிவு செய்கின்றேன். விளையாட்டு கிடையாது. ஏதோ 4 பேர் ஏதோ புரியாம செய்யறான்னு சொன்னதெல்லாம் கிடையாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே போலதான் பாஸ்பரிக் ஆசிட், சிலிக்கான். சிலிக்காங்கிறது கண்ணாடி சத்து. பாஸ்பரிக் ஆசிட், பாஸ்பரஸ், சிலிக்கான், இது போன்ற ஒரு 4-5 ஊட்டம், கால்சியம் உட்பட, இது மண்ணுல இல்லைன்னு வைங்க. நம்ம சொல்றோம்ல, பிள்ளைகள்லாம் சொல்றாங்கல்ல, நீங்க கருப்பு கவுனி சாப்பிடுங்க எலும்பு வலுவாகும், மாப்பிள்ளை சம்பா சாப்பிடுங்க எலும்பு வலுவாகும், ரத்தசாலி சாப்பிடுங்கள் ரத்தத்தை சுத்தம் பண்ணும், முருங்கைக்கீரை சாப்பிடுங்கள், இப்படி என்னென்னமோ நம்ம சொல்றோம் இல்லையா? அது எல்லாமே உண்மைதான். அது ஏன் வேலை செய்யலைங்கிறதுக்கு தான் இந்த இடத்த நீங்க இது வரைக்கும் கேட்டீங்களான்னு தெரியாது, அதனாலதான் பதிவு பண்றேன். இந்த ஊட்டச்சத்து இப்ப நான் சொன்ன silica, phosphoric acid, phosphorus, calcium, இது போன்ற ஊட்டச்சத்துக்கள் குறைவாக இருக்குமே ஆனால், அற்றி போய் இருக்குமே ஆனால் உங்கள் உணவில் அதில் உங்கள் எலும்பு பலம் இழந்து விடும். நீங்க ஒரு வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, 100 வயசு கிழவனா இருந்தாலும் சரி, எலும்பு பலவீனமாயிடும். உடனே எலும்புடைய ஸ்ட்ராங்னஸ், ஸ்ட்ரெங்த்னஸ் இதை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் டெஸ்ட் இருக்கிறது தானே, எலும்பின் வலிமையை பார்க்கறதுக்கு. அதை பார்த்துட்டு எலும்பு பலமிழந்திருக்கிறது, உடனே உங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து குறைவாக இருக்கிறது. என்ன ஊட்டச்சத்து சொல்றாங்க? ஒரு விட்டமின் சொல்லுவாங்க. ஒரு விட்டமின், ஒரு விட்டமின், ஒரு விட்டமின், not minerals. ஒரு விட்டமின் உங்க உடம்புல கம்மியா இருக்கு, அது இருந்தா எலும்பு பலமாயிடும். யாரு? Anybody else? யார் சொன்னீங்க? Vitamin D. நண்பர்களே, விட்டமின் டி குறைவாக இருக்கிறது, அதனால் உங்கள் எலும்பு பலம் இழந்திருக்கிறது. நீங்கள் வெயிலில் நடங்கள், வெயிலுக்கு செல்லாமல் இருப்பீர்களே ஆனால் விட்டமின் டி கிடைக்காது. இது போன்ற தகவல்கள் விட்டமின் டியை மருந்தாக மாத்திரையாக தயாரித்த பிற்பாடுதான் இந்த ஆலோசனையே வருது. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. விட்டமின் டியை ஒரு மருந்தாக டிஸ்பிளேல கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் தான் விட்டமின் டி குறைஞ்சிருச்சுமா வாங்கி சாப்பிடுங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், வடிவேல் சொல்றது மாதிரி வெள்ளையா இருக்கிறவன் சொல்றதெல்லாம் மெய் தான், பொய் சொல்ல மாட்டாங்கிறது மாதிரி நம்ம வாங்கி சாப்பிடுறோம். ஏற்கனவே இது வேற பிரச்சனையில இருக்கு, இதை வேற கொடுத்த உடனே கிட்னியும் லிவருக்கும் லோடு வந்துடும். புரிந்து கொள்ளுங்கள். ஒரு இயற்கை உளவாண்மையை நீங்கள் மதிக்கவில்லை என்றால் நம் சமூகம் மதிப்பிழந்து சென்றுவிடும். இது ஏனோ தானோ கிடையாது.
நீங்கள் இறை வழிபாட்டில் கூட ஒரு சிறிய தவறு செய்தால் அந்த இறைவனிடம் நீங்கள் போய் ஒரு கன்ஃபெஷன் கொடுத்து, ஒரு உங்களை நான் அறியாமல் செஞ்சிட்டேன் இறைவான்னு சொன்னா இறைவன் கூட உங்களை மன்னிப்பார். ஆனால் உணவில் தவறு செய்தால் இந்த உடல் மன்னிக்காது, மடிந்து விடும். அதற்காக தான் நான் இதை வலிமையா உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். இந்த ஊட்டச்சத்துக்கள் ஒண்ணு ஒன்னையும் நான் சொன்னேன்னா அது ஒரு பெரிய பயாலஜிக்கல் பயோகெமிஸ்ட்ரி கிளாஸ் ஆயிடும், பயோகெமிஸ்ட்ரி கிளாஸ் ஆயிடும். இருந்தாலும் ஒரு சில இதுக்காக இந்த ரெண்டை சொன்னேன், இது இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு தெரியுமா ரத்த புற்றுநோய் லுக்கேமியா இருக்கு, எவ்வளவு பேருக்கு அனிமியா, யாரை பார்த்தாலும் ரத்த சோகை. ஏதோ ஒன்னோ ரெண்டோ ஒரு பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை அந்த காலத்துல ரத்த சோகையோட இருந்துச்சு. இன்னைக்கு ஆம்பளை எல்லாம் ரத்த சோகையா இருக்கான், பொம்பளை எல்லாம் ரத்த சோகையா இருக்கு, எல்லாருமே ரத்த சோகை. உடனே மருத்துவ உலகம் நம்மள இது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இருக்கு, நீங்க இதெல்லாம் சாப்பிட்டுக்குங்க. எதெல்லாம் உணவு பரிந்துரை கிடையாது, மருந்து பரிந்துரை தான் தலைவிரித்தாடுது. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றிவினின். ஆகச் சிறந்த திருக்குறள். இதை ஏனோ தானோன்னு படிக்காதீங்க, அதை ரெண்டாவது வரியை தூக்கி முன்னாடி போடுங்க. அருந்தியது அற்றது போற்றிவினின். நீ சாப்பிட்டது வாயில செரிச்சு வயிற்றுல செரிச்சு உங்கள் குடல்கள் சிறுகுடல் உறிஞ்சி ஈரலுக்கு கொண்டு போய் லிவர் அதை தனித்தனியாக பிரித்து உங்கள் இரத்தத்தில் சேர்த்து அனைத்தும் பஸ்பமாகி எச்ச சொச்ச கழிவுகள் மலமாக வியர்வையாக சிறுநீராக உடலில் இருந்து வெளியேறிய பின் மறுபடியும் உனக்கு ஒரு நோய் வரும். அந்த நோய்க்கு பெயர் பசி. அந்த பசி என்ற ஒன்று வந்த பின் நீ உணவை எடுப்பேயானால் இந்த யாக்கைக்கு மருந்து என்ற ஒன்றே தேவையில்லைங்கிறான். இதை விட வேற என்ன வேணும்? வள்ளுவன் சொன்ன மருந்து வேணான்னு சொன்னது என்ன மருந்து? பாராசிட்டமாலா? திருவள்ளுவர் பாராசிட்டமால் சாப்பிடாதன்னு சொல்லியிருப்பாரா? இல்ல எரித்ரோமைசின் சாப்பிடாதன்னு இருப்பாரா? புரூஃபன் சாப்பிடாதன்னு சொல்லியிருப்பாரா? அவர் சொன்னது இந்த வேப்பலை, துளசி இலை, தும்பை இலை, இது மாதிரியான இலைகளையே நீ சாப்பிட வேணாம். ஒழுங்கா சாப்பிட்டு உன் உடல் உறிஞ்சுக்கிட்டு கழிவு வெளியில போச்சுன்னா மறுபடியும் உனக்கு there is no need of medicine. ஒரு பழமொழி உண்டு, without proper food, without proper food a medicine is of no use. With proper food a medicine is of no need. என்ன பதிவுகள் இதெல்லாம்! ஒரு சரியான உணவை நீ உண்ணுகின்ற பொழுது மருந்தின் தேவை அங்கே இல்லை. ஒரு சரியான உணவை நீ உண்ணாத பொழுது எந்த மருந்தும் உனக்கு பலன் தராது. இவ்வளவுதானே விஷயம். ஏன் நம்ம அதை புரிஞ்சுக்கல? அப்ப இது மாதிரியான மண் வளமிழந்து இருக்குங்கிறத ஒரு சந்தோஷம் அதுல என்ன தெரியுமா? இதுல ஒரு சந்தோஷம் என்னன்னா, யூனியன் கவர்மெண்ட்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அவர்களும் நமது மாநில அரசும், இன்றைய மாநில அரசும், ரெண்டு அரசுமே இன்னைக்கு அவங்களுடைய பட்ஜெட்லயே, ரெண்டு பட்ஜெட்லயுமே எதை பேசியிருக்காங்கன்னா, முதல் விஷயமாக மண் வளத்தை மீட்பதற்காக திட்டங்கள்.
நீங்க உடனே நமக்கு ஒரு கேள்வி வரும், எனது அருமை நண்பர்களுக்கு, இயற்கை உழவர்களுக்கு. ஏன்னா இயற்கை உழவர்கள் கொஞ்சம் கோபம் உள்ளவங்க தான், இயற்கை மருத்துவர்களும். என்னன்னா நல்லது செய்யறோம் புரிஞ்சுக்க மாட்டாங்களே அப்படின்னு ஒரு கோபம் இருக்கும். அவங்க தானே இதை கெடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்க கெடுத்ததா கூட இருக்கட்டும், ஆனா இன்னைக்கு மீட்கணும்னு அதை பேசுறதை நம்ம வரவேற்று தான் ஆகணும். அதை நாம் உதாசீனப்படுத்த முடியாது. அதற்காக அவங்க அதிக ரசாயன உரங்களை பயன்படுத்துவதனால் தான் அங்கிருந்த ஊட்டச்சத்துக்கள் அற்றி போனது. அதை தடுப்பதற்காக ஒரு பார்வையில பட்ஜெட்ல பேசியிருக்காங்க. ரெண்டாவது, பசுந்தாள் உரங்களை கொடுப்பதற்கு வேப்ப மரங்களை, இது மாதிரி எல்லாம் இயற்கை உழவாண்மைக்கு சிறுக சிறுக வந்திருந்தால் நமக்கு பத்தாது. பெரிய காயத்துக்கு பெருங்காயம் பத்தாது, பெரிய காயத்திற்கு பெருங்காயம் பத்தாது. இருந்தாலும் அதை நாம் வரவேற்றாதான் அதற்கேற்ப பொருள்கள் நாளை வருவதற்கு இது ஒரு முன்னோட்டமாக நாம் பார்க்க வேண்டும். இவ்வளவு விஷயங்களை நம்ம இழந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்? சில இடத்துல நம்ம பதிவு பண்றோம், ரொம்ப கம்மியான கிடைக்கிற அரிசி, அந்த அரிசிக்கு பேர் என்ன? ரொம்ப கம்மியான கிடைக்கிறது அருகி, ரொம்ப வெரி ஸ்மால் குவான்டிட்டி, என்ன அரிசி? நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளை. இது புரியாமல் நம்ம திருப்பி அது பின்னாடியே தப்பா போயிட்டு இருக்க கூடாது. ஒரு ஆண் வேண்டும் என்பது உண்மை, அந்த ஆணை மேச்சோரியில போய் செலக்ட் பண்ண முடியாதுல்ல, அது போல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கம்மியா விளையிற அரிசின்னு முன்னோர்கள் பதிவு பண்ண அரிசி என்ன அரிசி? கருப்பு கவுனி. கருப்பு கவுனி முன்னோர்கள் காலத்துல ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அதனாலதான் அதுக்கு பேரு ஃபார்பிடன் ரைஸ், ஃபார்பிடன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கம்மியா இருந்துச்சு. கம்மியா இருக்கக்கூடிய அரிசி எந்த இடத்துல விளைஞ்சிச்சோ அந்த இடத்துல விளைஞ்சது மட்டும்தான், வேற ஊர்ல அது விளையல. கருப்பு கவுனியை யாரும் தமிழ்நாட்டிலையும் ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலாம் நடல. அந்த மண்ணிற்கான இடத்தில் விளைந்த பொழுது அங்கு விளைந்ததே அங்கு இருக்கும் மன்னர்களும் பெருந்தனக்காரர்களும் சாப்பிட்டாங்க. ரைட். அதே அரிசி இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போட்டீங்கன்னா ஒரு அரிசி, உதாரணத்திற்கு கருப்பு கவுனியை எடுத்துக்கொள்கிறேன் அல்லது மாப்பிள்ளை சம்பாவை எடுத்துக்கொள்கிறேன், இந்த அரிசியில இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த மருத்துவ மூலகங்கள், கெமிக்கல் மாலிகூல்ஸ் சொல்றோம் இல்லையா, அது எந்த மண்ணுக்கான, எந்த மண்ணின் பூர்வகுடியாக இருக்கிறதோ அந்த மண்ணில் இருக்கின்ற நுண்ணுயிர்களால் தருகின்ற ஊட்டச்சத்தினால் மரபு குணம், ஜெனட்டிக் கேரக்டரை பெற்றது. நம்ம எல்லாரும் அந்த காலத்துல சின்ன பிள்ளைகள் எல்லாம் சொல்ல முடியாது, என் வயது இன்னும் கூட இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா பழைய காலத்துல நம்மளோட இருக்கிறவங்கள்ட்ட பேசுறப்ப சொல்லுவோம், என் குணம் தெரியுமா உனக்கு, சண்டை வர்றப்ப சொல்லுவோம், என் குணம் தெரியுமா விளையாடாத அப்படின்னு சொல்லுவோம். இது இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள்லாம் சொல்ல முடியாது, குணமே கிடையாது.
நண்பர்களே, இது பயப்படுறதுக்கு சொல்லல, மறுபடியும் தெளிவடைந்து விடுங்கள். உங்களுக்கு எந்த நோய் வறுமையானாலும் அதற்கு முக்கிய காரணம் தவறான உணவு, நஞ்சான உணவு. அந்த தவறான உணவு, நஞ்சான உணவு உங்கள் உடலுக்குள் போய் சீரணமாகுவது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. அந்த குரோமோசோம்ஸ் சொல்றோம், டிஎன்ஏன்னு சொல்றோம். அந்த டிஎன்ஏல ஒரு முறிவை, பிராக்சரை ஏற்படுத்திடும். அவ்வளவுதான், கேரக்டர் அவுட். டிஎன்ஏ குரோமோசோமல் பிராக்சர்னு சொல்லலாம். தினசரி சாப்பிட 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 உங்க டிஎன்ஏ பிறழுந்துகிறது. அப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு ஹியூமனுக்கு உண்டான அந்த குணாதிசயங்களே குறைய ஆரம்பிச்சிடும். என்னன்னு தெரியல சார், இப்பெல்லாம் பிள்ளைக்கு சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கு சார், அடிக்கடி வயித்தால போகுது சார், அடிக்கடி முடி கொட்டுது சார், அப்படியே அரிப்பு சொறி வந்துகிட்டே இருக்கு சார். இதை டாக்டர்கிட்ட போனா சொரியாசிஸ்ங்கிறாங்க, எக்ஸிமாங்கிறாங்க, ஸ்கேல்ஸுங்கிறாங்க, நோய்களுக்கு பட்டியல் கூட வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? டிஎன்ஏ பிரேக் ஆகுது. ஏன் டிஎன்ஏ போய் அது வரைக்கும் போய் வேலை செஞ்சது யாரு? நண்பர்களே, நம் உணவு, குறிப்பாக நம்ம அரிசி. எதை வேணாலும் நம்ம விற்கணும், எதை வேணாலும் அதிகம் விளையணும், அதிக விளைச்சல், அதிக விளைச்சல், அதிக விளைச்சல், உயர் விளைச்சல்.